Welcome PTN cinema. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் நடிப்பில் வெளிவந்த சின்ன கவுண்டர் திரைப்படங்கள் 175 நாள் எந்தெந்த திரையரங்குகளில் ஓடி இருக்குன்னு தான் வரிசையாக இன்றைக்கு நம்ம திரையரங்குகள் எல்லாமே பார்க்க போகிறோம். 1992ஆம் வருடம் ஜனவரி மாதம் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர். உதயகுமார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் சலீம், மனோரமா, சக்திபிரியா, செந்தில், கவுண்டமணி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் சென்னையில் அலங்கார் சூரியனில் 3 காட்சிகள் ஓடப்பட்டது. பத்மம் மகாராணி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 4 காட்சிகள் இந்த திரைப்படங்கள் ஓடப்பட்டது. மற்ற தமிழகத்தில் நெற்குன்றம் கோல்டன் திரையரங்கிலும், பரங்கி ஜோதியிலும், திருவாற்றூர் மாணிக்கம் திரையரங்கிலும், காஞ்சிபுரம் அருணா திரையரங்கிலும், பாண்டியன் ஜீவா திரையரங்கிலும், விழுப்புரம் சாந்தி திரையரங்கிலும், கடலூர் பாடலிலும், கள்ளக்குறிச்சி நவநீதம், விருதாச்சலம் சந்தோஷம், சிதம்பரம் சீனிவாசம், வேலூர் ஆனந்தம், குடியாத்தம் லெட்டி லட்சுமி, ஆம்பூர் ராம், மற்ற திருச்சியில் சோனாவிலும், தஞ்சாவூர் விஜயாவிலும், மாயாவரம் விஜயம், பட்டுக்கோட்டையில் அன்னபூர்ணியும், கரூரில் அஜந்தா, திருவாரூரில் தயம்மை, மற்ற திருவண்ணாமலை விசி திரையரங்கிலும், ஆரப்பாளையத்தில் லட்சுமியிலும், கிருஷ்ணகிரியில் கேகேயிலும், தென்காசி திரையரங்கில் பரதனிலும், தருமபுரி கணேஷ், கோவை சர்ச்சிலும், திருப்பூர் எல்கேஸ், திருப்பூர் ஏஸ், மேட்டுப்பாளையம் சிவராணியிலும், பொள்ளாச்சி துறையிலும், உடுமலைப்பேட்டையில் கல்பனாவிலும், நெல்லை சக்தி திரையரங்கிலும், நாகர்கோவில் குமார் திரையரங்கிலும், தூத்துக்குடி ராஜ் சினிமாவிலும், கோவில்பட்டி ஏகேஎஸ் மற்றும் மதுரை அம்பிகா நடனா திரையரங்கிலும் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. தேனி நேஷனல், திண்டுக்கல் நாசர், சிவகாசி பழனி ஆண்டாள், ராமபுரம் ஜெகன், சேலம் சந்தோஷம், ஆத்தூர் கேசவன், நாமக்கல் கேஎஸ் போன்ற திரையரங்குகளில் இந்த திரைப்படம் தமிழகத்தில் பல திரையரங்குகளில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. குறிப்பாக இந்த திரைப்படங்கள் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் வசூல் சாதனைகள் அள்ளியுள்ளது. இந்த திரைப்படம் பெங்களூர் திரையரங்கில் அருணா, பல்லவி, லட்சுமி, ஹினா, அசோகா, விநாயகா, ஸ்ரீ பாலாஜ், அதர்சா, சார்கா போன்ற திரையரங்கில் இந்த திரைப்படம் 3 காட்சிகள் ஓடப்பட்டது. மற்ற பெங்களூர் திரையரங்கில் அதே திரையரங்கில் ஜெனரல், நியூ சிட்டி, லட்சுமி, விநாயகா, உல்லாசம், அதர்வா, தேவி போன்ற இடங்களில் 4 காட்சிகள் இந்த திரைப்படங்கள் ஓடப்பட்டது. இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் இவர் நடித்திருக்க கிராமத்து நாயனாக நடித்த திரைப்படங்களிலே ஒரு சாதுவான ஃபைட்டு எல்லாம் இருந்தாலும் இந்த படம் பார்த்திங்கன்னா பட்டையை கிளப்புற அளவுக்கு 200 நாள் இந்த திரைப்படம் ஓடி இருக்கு. வெள்ளி விழா கொடுத்துருக்கு இந்த திரைப்படம் மோஸ்ட்லி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 25 நாள் கடந்து ஓடிய திரையரங்குகள் அலங்கா, சூரியன், பத்மம், மகாராணி மற்றும் நெற்குன்றம், கோல்டன், பரங்கிமலை ஜோதி, திருவாரூர் மாணிக்கம், காஞ்சி அருணா, பாண்டியன் ஜீவா, விழுப்புரம் சாந்தி, கடலூர் பாரதி, கள்ளக்குறிச்சி நவதீனம், விருதாச்சலம், சிதம்பரம் சீனிவாசம், வேலூர் போன்ற இடங்களில் இந்த திரைப்படங்கள் 25 நாள் கடந்து ஓடியது. தென்காசி பத்மம், தருமபுரி, கோவை, திருப்பூர் போன்ற திரையரங்குகளில் இந்த திரைப்படம் 25 நாள் கடந்து 30 நாள் கடந்து ஓடியுள்ளது. அதற்கடுத்து 40 நாள் 50 நாள் கடந்து ஓடியது அதே திரையரங்கு தான் திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி, தென்காசி பரதன், தருமபுரி கணேஷ், கோவை அர்ச்சனா, திருப்பூர் எல்கேஸ், மேட்டுப்பாளையம் சிவராணி, பொள்ளாச்சி சுழல், உடுமலை கல்பனா, நெல்லை சக்தி, நாகர்கோவில் குமார் திரையரங்கிலும் இந்த திரைப்படம் 75 நாள் கடந்து ஓடியுள்ளது. தூத்துக்குடி ராஜினியும், கோவில்பட்டி ஏகேசியும், மதுரை அம்பிகா நடனா திரையரங்கிலும் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. இந்த திரைப்படத்தில் மாசான காட்சிகளும் பாடலும் இன்றும் பேசப்பட அளவிற்கு மிக பிரபலமாக இந்த திரைப்படத்தில் உள்ளது. இந்த திரைப்படம் மற்ற 100 நாள் கடந்து ஓடியது அலங்கார், சூரியன், பத்மினி, மகாராணி, பெங்களூர் அருணா, பல்லவி, லட்சுமி திரையரங்களும், கீனா திரையரங்களும், அசோகா திரையரங்களும், விநாயகா திரையரங்கு, ஸ்ரீ பாலாஜி, அதர்சோ, சர்கா போன்ற திரையரங்கில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடுகிறது. ஜெனரல் நியூ சிட்டியிலும் லட்சுமி விநாயகா, உல்லாசம் அதர்வா திரையரங்கிலும் இந்த திரைப்படம் 125 நாள் கடந்து திரையரங்கில் ஓடியுள்ளது. திருச்சி சோனா திரையரங்கிலும், தஞ்சாவூர் விஜயா திரையரங்கிலும், மாயாவரம் விஜய் திரையரங்கிலும், பட்டுக்கோட்டை அன்னபூர்ணா திரையரங்கிலும் இந்த திரைப்படம் 135 நாள் கடந்து திரையரங்கில் ஓடியுள்ளது. கரூர் அஜந்தாவிலும் திருவாரூர் தைலமையிலும் இந்த திரைப்படம் 130 நாள் கடந்து ஓடியுள்ளது. நெல்லை சக்தியில் இந்த திரைப்படம் 105 நாள் கடந்து ஓடியுள்ளது. தூத்துக்குடி ராஜ் சினிமாவில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. தேனி நேஷனல் திரையரங்கில் இந்த திரைப்படம் 135 நாள் கடந்து ஓடியுள்ளது. திண்டுக்கல் நாகா திரையரங்கில் இந்த திரைப்படம் 140 நாள் கடந்து ஓடியுள்ளது. ராமநாதபுரத்தில் ஜெகன் திரையரங்கில் இந்த திரைப்படம் 115 நாள் கடந்து ஓடியுள்ளது. ஆத்தூர் கேசவன் திரையரங்கில் இந்த திரைப்படம் 145 நாள் கடந்து ஓடியுள்ளது. நாமக்கல் கேஸ் திரையரங்கில் இந்த திரைப்படம் 150 நாள் கடந்து ஓடியுள்ளது. மற்ற பெங்களூர் திரையரங்குகளில் அருணா, ஜெனரல், லட்சுமி, உல்லாச போன்ற திரையரங்கில் இந்த திரைப்படம் 155 நாள் கடந்து ஓடியுள்ளது. மற்ற 175 நாள் கடந்து ஓடிய திரையரங்குகளை தான் நாம் வரிசையாக பார்க்க போகிறோம். பரங்கி ஜோதி திரையரங்களும், காஞ்சிபுரம் அருணா திரையரங்களும் மற்றும் பாண்டியன் ஜீவா திரையரங்களும், விழுப்புரம் சாந்தி திரையரங்களும் இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடியுள்ளது. மற்ற விருதாச்சலம் சந்தோஷ் திரையரங்களும், சிதம்பரம் சீனிவஜா, வேலூர் ஆனந்தா திரையரங்களும், குடியாத்தி லிட்டில் ஆம்பூர் போன்ற திரையரங்கில் இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடியுள்ளது. 175 நாள் கடந்து ஓடியுள்ளது. மற்ற திண்டுக்கல் திரையரங்களும் நாகா திரையரங்களும் இந்த திரைப்படம் 175 நாள் ஓடியுள்ளது. அங்கு பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. அன்றைய தினங்களில் கேப்டன் விஜயகாந்த் நடித்த சின்ன கவுண்டர் திரைப்படம் மிக பிரமாதமாக திண்டுக்கல் நாகா திரையரங்கில் வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. மற்ற இந்த திரைப்படங்கள் மாற்று மொழிகளிலும் இந்த திரைப்படம் 120 நாள் கடந்து ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் ஓடிய திரையரங்குகள் பட்டியல் பார்த்தீங்கன்னா வரிசையாக மிக சந்தோஷமான ஒரு விஷயம். மற்ற சேலம் சந்தோஷ் திரையரங்களும் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடியது. ஓசூர் தேவி திரையரங்களும் இந்த திரைப்படம் 135 நாள் கடந்து ஓடியது. மேட்டூர் எம்டி திரையரங்களும் இந்த திரைப்படம் 135 நாள் கடந்து ஓடியது. மற்றும் கள்ளக்குறிச்சியில் இந்த திரைப்படம் ரவி திரையரங்களும் ஓடியுள்ளது. எடப்பாடி ஹக்கி திரையரங்களும் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சின்ன கவுண்டராக நடித்திருப்பார்கள். ஆக்ஷன் கலந்த மற்ற திரைப்படம்லாம் பார்த்துருப்பீங்க. கேப்டன் அவர்கள் ஷார்ட்டாக நடித்த கேரக்டரில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு கிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் சின்ன கவுண்டர். கேப்டனோட லுக்கும் பாட்டும் 5 பாடல் கொண்ட பாடலுமே சூப்பர் டூப்பர் கிட்டு. 3 பாடல்கள் நல்லா தென்மாங்கு பாட்டாக இருந்தாலும் ஒரு சோக பாடலும் கொண்ட இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் அப்படி ஒரு பயங்கரமான ஓட்டம் ஓடிச்சு. இந்த திரைப்படம் ஈக்குவலாக மற்ற திரைப்படங்கள்லாம் வந்தது. இந்த திரைப்படம் தான் வசூலை அள்ளி கொடுத்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்களிலே அதிக வசூல் கொடுத்த திரைப்படங்கள் இது ஒன்று தான் சின்ன கவுண்டர். மிக பிரமாதமான திரைப்படம் சின்ன கவுண்டர். சின்ன கவுண்டர் ஓடிய திரையரங்குகளை வரிசையாக இன்று நாம் பார்த்தோம். அதுபோல் கேப்டன் விஜயகாந்த் நடித்த திரைப்படங்கள் மற்ற எல்லா போஸ்டரும் நம்மகிட்ட இருக்குது. எல்லா திரைப்படத்தோட இதையுமே நாம் கண்டிப்பாக வெளியிடுவோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். இன்றைய தினத்தில் சின்ன கவுண்டர் திரைப்படங்கள் எந்தெந்த திரையரங்குகள் 100 நாள், 50 நாள், 25 நாள், 175 நாள் கடந்து ஓடியதென்று நாம் வரிசையாக பார்த்தோம். இதுபோல மற்ற நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்களை பார்ப்பதற்கு நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், PTN cinema உங்களின் ஒருவன், உங்களின் நம்பி நான். Okay friends.